நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இப்போ நம்ம வந்து ஜோதிடமும் மலர் மருத்துவம்ன்றதில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து மேஷராசியை பற்றி பேசலாம். நம்ம மேஷராசினா மேஷராசினுடைய அதிபர், அதாவது நம்ம எப்படி மலர் மருத்துவ மலர் தீர்வுகள் எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசி கட்டத்தினுடைய அதிபதிகளை வைத்து தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஏன்னா மலர் மருத்துவம் என்பதே மனிதருக்கேற்ற மருத்துவமே தவிர நோய்களுக்கு ஆனது அல்ல அப்படின்றத நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ மேலே ஒரு கட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷத்துக்கு கீழே நேராக பார்த்தீங்கன்னா விருச்சகம். மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இப்போ நம்ம மேஷ ராசி எடுத்துக்கலாம். மேஷ ராசினுடைய அதிபதி யார்? செவ்வாய். ஸோ அந்த செவ்வாயை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இன்றைக்கி மலர் தீர்வுகள், வாட்டவர் மலர் தீர்வுகள், மலர் மருத்துவம் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஜோதிடத்தில் எப்படி வந்து கம்பேர் பண்ணலாம். இப்போ அதிபர்னா யாருன்னு வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதிபர்னா அந்த வீட்டுக்கு வந்து சொந்தக்காரர். அவர் வந்து கெட்டு போகக்கூடாது. கெட்டு போகக்கூடாதுன்னா ரொம்ப உச்சம் அடையக்கூடாது, நீச்சம் அடையக்கூடாது, மறைவு ஸ்தானத்தில் போய் மறையக்கூடாது. ஒரிஜினல் கேரக்டராக அவர் இருந்தாருன்னா மேஷராசி வந்து நல்லா செயல்படுவாங்க. மேஷராசினுடைய மிக சிறந்த ஒரு நல்ல குணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கிறதே அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு திறமையும் சுறுசுறுப்பு. என்னது மேஷராசினுடைய முக்கியமான குணாதிசயங்கள், முக்கியமான மேஷராசிலே பிடிக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுறுசுறுப்பு. அதனால டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் மேஷராசியின் அதிபதியாகிய செவ்வாய், செவ்வாயத்தினுடைய காரத்துவம், காரத்துவம் என்றால் அந்த குணாதிசயங்கள், அந்த குணாதிசயத்தில் உச்சமாக ரொம்ப ஹையஸ்ட் இதுவும் ஆகக்கூடாது, நீச்சம் அதாவது கீழே டவுனும் ரொம்ப போகக்கூடாது, மறைவு ஸ்தானத்தில் போய் மறைவும் கூடாது. செவ்வாய் ஒரிஜினலுடைய கேரக்டரில் இருக்கணும். அப்படின்னா இது வாழ்நாள் முழுக்க ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இது மேஷராசின் அடிப்படையில் வரக்கூடிய செவ்வாய் வந்து அந்த இம்பேஷன், IMPATION, impation என்ற மலர் மருந்து எடுத்துக்கலாம். அதை எடுக்கிறதுனால என்ன ஒரு பயன் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அதையும் நான் சொல்லித்தரேன். இம்பேஷன்றது வந்து ஒரு சுறுசுறுப்புக்காக, பதட்டம், டென்ஷன் அந்த மாதிரிலாம் இல்லாமல் பொறுமையை கையாளக்கூடிய பக்குவங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது நிலையான வருமானம், நிலையான பணம், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் மட்டும் இல்லை, வெளி உலகத்திலும் சண்டை சச்சரவுகள் இருக்காது. பொறுமையை வந்து கையாளுவாங்க. ஆனால் மேசராசிக்கு அழகே வந்து அந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாயினுடைய அழகே அந்த சுறுசுறுப்பு தான். ஆனால் அந்த சுறுசுறுப்பு மிக அதிகமாகவும் இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனமாக டல்லாகவும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அந்த இம்பேஷன்ற மலர் தீர்வுகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இம்பேஷன்ற மலர் தீர்வுகள் அவங்க எடுக்கும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பொறுமையை கையாளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.